ஒரு தொடரில் மூன்று பகுதிகள் இடம்பெறும். எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள். ஒரு தொடரில் யார், எது, எவை என்னும் வினாக்களுக்கு விடையாக அமைவது எழுவாய். நீலன் பாடத்தை படித்தான். பாரி யார்? புலி ஓர் விலங்கு. இதில் நீலன், பாரி, புலி இதெல்லாம் எழுவாய். அதே மாதிரி ஒரு தொடரை வினா, வினை, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. ஒரு தொடரை முடித்து வைப்பது பயனிலை. கரிகாலன் கல்லணையை கட்டினான். இதில் முடித்து வைப்பது கட்டினான். கட்டினான் ஒரு வினைச்சொல். கரிகாலன் யார்? யார் அப்படிங்கிறது ஒரு வினாச்சொல். கரிகாலன் ஒரு மன்னன். மன்னன் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல். இப்படி வினா, வினை, பெயர் இதில் ஏதேனும் ஒன்றை கொண்டு அத்தொடரை முடித்து வைப்பது பயனிலை. அடுத்து பாருங்க, ஒரு தொடரில் யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செய்யப்படு பொருள். ஒரு தொடரில் யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செய்யப்படு பொருள். நான் கவிதையை படித்தேன். எதை படித்தேன்? நான் என் புத்தகத்தை எடுத்தது யார்? யார் எடுத்தது யார்? நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான். நெல்லிக்கனி, புத்தகம், கவிதை இதெல்லாம் வந்து என்னது? செய்யப்படு பொருள். ஒரு தொடரில் யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது செய்யப்படு பொருள். பாருங்க, எடுத்துக்காட்டு, வீரர்கள் நாட்டை காத்தனர். வீரர்கள் எழுவாய், காத்தனர் பயனிலை, நாட்டை அப்படிங்கிறது செய்யப்படு பொருள். பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். பொதுமக்கள் எழுவாய், தீயிட்டு எரித்தனர் அப்படிங்கிறது வந்து பயனிலை. அந்நிய துணிகளை எதை எரித்தனர்? அந்நிய துணிகளை, அது செய்யப்படு பொருள். கொற்கை துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீன் கொடி பறந்தது. எங்கு பறந்தது? கொற்கை துறைமுகத்திலே. எழுவாய் கொற்கை துறைமுகம். எது பறந்தது? பாண்டியனுடைய மீன் கொடி பறந்தது அப்படிங்கிறது பயனிலை. திருக்குறளை எழுதியவர் யார்? திருக்குறள் அப்படிங்கிறது எழுவாய், யார் அப்படிங்கிறது வந்து பயனிலை, எழுதியவர்ங்கிறது செய்யப்படும் பொருள். கபிலர் குறிஞ்சி பாட்டை எழுதிய புலவர். கபிலர் எழுவாய், எழுதிய புலவர் அப்படிங்கிறது வந்து செய்யப்படு பொருள். எழுதிய புலவருங்கிறது பயனிலை, குறிஞ்சி பாட்டுங்கிறது செய்யப்படு பொருள். கபிலர் எழுதிய புலவர் பயனிலை, குறிஞ்சி பாட்டு செய்யப்படு பொருள்.